அதுக்கப்புறம் Suriya ஒரு அறிக்கை விடுறாரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு, நீங்க விடலாம், தப்பில்லை, யாரை வேணாலும் எதிர்க்கலாம், அது உங்க உரிமை. இங்கெல்லாம் சினிமாவில் அரசியல் பேசக்கூடாது, நீங்க சினிமாவில் அரசியல் பேசக்கூடாது, ரைட்டு. அரசியலுக்கு சினிமா வந்து பேசலாமா? யார் மனதாவது இதுக்கு Suriya காரணம் இல்லை. அவர் சொல்றார், Suriya காரணம் இல்லை, நாங்க தான் வச்சோம். யார் மனதாவது புண்பட்டு, ஏ உன்னை பார்த்து நாங்க இப்படி பதறோம் கதறோம்னு சொல்லும் போது கூட நீ என்ன படைப்பாளி, உனக்கு என்ன அறிவு? ஏண்டா எல்லாரும் எங்களை அடிக்கிறீங்களாடா ஜாதி வெறி ஜாதி வெறின்னு. என்ன எகத்தால என்ன திமிரு ஞானவேலுக்கு. இதை என்னால பார்க்க முடியல, தனிப்பட்ட முறையில என்னால பார்க்க முடியல. நான் சொல்றேன் வேணாயா, ஒரு வருத்தம் தெரிவிங்க, வருத்தம் கூட வேணாம், அந்த பேரை எடுங்க, அந்த அக்னி குண்டத்தை எடுங்க, அந்த குருங்கிறத வாத்தி வேற ஏதாவது பண்ணுங்க. கெஞ்சின கதர்ன இந்த நேர்மையற்ற கூட்டத்துக்கு என்னைக்காவது ஒரு நாளைக்கு இதுக்கான பதிலும் பதிலடியும் ஏதாவது ஒரு ரூபத்துல கிடைக்கும்னு. உங்க கௌதமன் தான் வீரப்பனை, ஒரு கொலகாரன் கொள்ளக்காரன் வீரப்பனை எடுத்தார, ஏன் தாதா ரவுடி அவன் குரு அவன் வேணா உங்க கௌதமனை எடுக்க சொல்லுங்க. இப்ப நீ எவ்வளவு தூரம் எங்களை எட்டி மிதிச்சு நீ காயப்படுத்தி கரைப்படுத்தினாலும் நாங்க அறத்தோட தான் நின்று படைப்பு செய்வோம். இந்த மண்ணுல சாதி வெறிய விதைக்காம இந்த மண்ணை மக்களை பண்படுத்த படைப்பு செய்யுங்க. நான் ஒண்ணு கேக்குறேன், என் படைப்புல நீங்க பாத்தீங்களா? இல்ல இல்ல, நான் படைப்பு எடுத்தது என்னை எடுக்க தூண்டுனது நான் நேரடியா சொல்லியிருக்கேன், ஏற்கனவே இதே அரங்கத்துல சொல்லியிருக்கேன். என்னுடைய சந்தனக்காடு படைப்பை போட்டு சொல்லியிருக்கேன், செந்தமிழ் நாடுன்னு. நான் சந்தனக்காடு எடுக்கும்போது தேவாரம் என்ன சமூகம்னு சொல்லலை. நீங்க வந்து விஜயகுமார் இந்த இனத்துக்காரன்னு சொல்ல, மலையாளின்னு சொல்ல, அவங்கவுங்கெல்லாம் என்ன தவறு செஞ்சாங்களோ அதை மட்டும் தான் சொன்னேன். ஆனால் காடுவெட்டி குரு அவர்களை இன்னைக்கு நீங்க பார்த்துருப்பீங்க. ஒன்று உங்க மனசுக்குள்ள நீங்க அழுதுருக்கலாம், எனக்கு தெரியும். 60ல இருந்து 70% உங்க கண்ணீர் கலங்கி கன்னத்துல கூட இறங்கியிருக்கலாம், 60% மேல இந்த படைப்பை பார்த்துட்டு. அப்படிப்பட்ட ஒரு ஆளை ஒரு வேற ஒரு சமூகத்தை சார்ந்தவன், ஜெய்பீம்ங்கிற படத்துல அந்தோணிசாமின்னு ஒரு ஆளை அவர் சமூகம் சொல், நான் அந்த சமூகத்தை ஒருபோதும் எந்த சமூகத்தையும் நான் என்னுடைய உறவு குடியாக, என்னுடைய சகோதர குடியாக பார்க்கிறேன். அந்தோணிசாமி முதலியாருங்கிற ஒருத்தனை அவன் தான் கெட்டவன், அந்த சமூகம் இல்லை. அதுக்கு குரு அப்படின்னு பேர் வச்சு அவன் வீட்டுல அந்த கொடூரமான காவல்துறை அதிகாரிக்கு பின்னாடி அக்னி குண்டத்தை மாட்டி தப்புன்னு சொல்லி கதறும் போது கூட என்ன எகத்தால என்ன திமிரு ஞானவேலுக்கு. அதுக்கு எவ்வளவு பெரிய சப்போர்ட் ஐயா சிவகுமார் அவர்கள் குடும்பம். சரி, இதெல்லாம் நடந்தது. நான் தான் சொன்னேன், நீங்க வந்து இப்படி பண்ணிட்டு போயிருவீங்க, ஆனா அருகருக காலங்காலமாக வாழ்கிற வன்னியர்களும் பட்டியல் சமூகத்தவர்களும் இன்னைக்கு வந்து முகநூல் நிறைய கருத்தை கசப்பானதை விதைச்சுக்கிட்டு இருக்காங்க.
இதை என்னால பார்க்க முடியல, தனிப்பட்ட முறையில் என்னால பார்க்க முடியல. ஏன்னா என்னுடைய தந்தை 45 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஊர் ஓரத்துல ஊருக்குள்ள இடம் கொடுத்து வீடு கட்டிங்கன்னு சொல்லி எங்க குடும்பத்தை தள்ளி வச்சு என்னைய தீண்டத்தகாத மாதிரி பார்த்த அந்த நிலையில இருந்து நான் வந்து இந்த சமூகத்துக்காக நின்று போராடிட்டு இருக்கேன். நான் சொல்றேன், வேணாயா, ஒரு வருத்தம் தெரிவிங்க, வருத்தம் கூட வேணாம், அந்த பேரை எடுங்க, அந்த அக்னி குண்டத்தை எடுங்க, அந்த குருங்கிறத வாத்தி வேற ஏதாவது பண்ணுங்க. கெஞ்சின கதர்ன. ஆனால் என் மீது சுமத்தப்பட்டது என்ன? ஈவு இரக்கமற்ற முறையில எல்லாருக்கும் நின்னவனை என்ன ஒரு வெறி பிடிச்சவனா மாத்தி இந்த சமூகத்துக்கு முன்னாடி காயப்படுத்தணும்னு நினைச்சாங்க. இதோட நின்று இருந்தாலும் கூட கருமம் எப்படியாவது போகட்டும், இந்த நேர்மையற்ற கூட்டத்துக்கு என்னைக்காவது ஒரு நாளைக்கு இதுக்கான பதிலும் பதிலடியும் ஏதாவது ஒரு ரூபத்துல கிடைக்கும்னு விட்டேன். ஆனால் ஞானவேல் அவர்களுக்கு நண்பரும் எனக்கும் நண்பருமான ஒரு பத்திரிகையாளர் கேட்கும்போது, ஏன் இப்படி பண்ணீங்க, கௌதமன் கேட்டதுல என்ன தப்புன்னு கேட்க நகரில் அவர் அலுவலகத்து பக்கத்தில் ஒரு டீ கடையில் நின்று கேட்கும்போது அவருக்கு தெரியும் யாருலாம். கேட்கும்போது உங்க கௌதமன் தான் வீரப்பனை, ஒரு கொலகாரன் கொள்ளக்காரன் வீரப்பனை எடுத்தார, ஏன் தாதா ரவுடி அவன் குரு அவன் வேணா உங்க கௌதமனை எடுக்க சொல்லுங்க. அப்ப நேர்மையற்ற ஒருவன். நீங்க இப்பவும் சொல்றேன், ஜெய்பீம் ஒரு அற்புதமான படைப்பு. ஏன்னா படைப்பை ரசிப்பவன் நான், குழந்தை மனதோட தாய் மனதோட. ஆனா உங்க பணம் ஓடணும், உங்களுக்கு பணம் வரணும் அப்படின்னு ரத்தம் குடிக்கிற இந்த குரூர எண்ணத்தோட அதுல படைக்கப்பட்டது மட்டும் இல்ல, அவர்கள் கதறி கோரிக்கை வச்ச போது அல்லது அவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்ச போது ஆடு மாடு மேல காலு பட்டா கூட தொட்டு கும்பிடுவான் மனுஷன். அவன் மனுஷன் சொல்லும் போது யார் மனதாவது இதுக்கு Suriya காரணம் இல்லை. அவர் சொல்றார், Suriya காரணம் இல்லை, நாங்க தான் வச்சோம். யார் மனதாவது புண்பட்டு ஏ உன்னை பார்த்து நாங்க இப்படி பதறோம் கதறோம்னு சொல்லும் போது கூட நீ என்ன படைப்பாளி, உனக்கு என்ன அறிவு, அப்பதானே நீ யார், என்ன மொழி, நீ இந்த மண்ணுக்கு சம்பந்தம் உள்ளவனான்னு ஏன் தோண்டி ஆராய பார்க்கிறோம்? எல்லை தாண்டி வந்து படைப்பு செய்யலாம், எல்லாருக்கும் சுதந்திரம் உண்டு, இங்க எவனும் தடுக்க முடியாது. ஆனா எல்லை தாண்டி வந்து என்னுடைய ஒரு பாரம்பரியமான ஒரு மரபு சார்ந்த 50,000 ஆண்டுகள் வரலாறு கொண்ட என் மண்ணில கலவரம் செய்யறதுக்கு எவனுக்கு உரிமை இருக்கு? யார் மனதாவது புண்பட்டிருந்தால் நாங்க வருத்தப்பட்டு, யார் மனசு ரோட்ல போறோம் வரவனா? இந்த மண்ணுக்காக சண்டை போட்டு செத்த கூட்டம் மறுபடியும் இந்த கூட்டம். எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் ஏதோ அந்த சமூகத்துல பிறந்தேன் அதுக்காக நான் சண்டை போடுறேன்னு நினைச்சிருக்கலாம். உள்ள ஆய்ந்து பார்க்கணும். ஒரு பெரும் சமூகம், எண்ணிக்கையில பெருங்குடி, நீ அவனை கருத்தியல அடிச்சுட்டா நாளைக்கு ஒரு அத்துமீறி உள்ள வரும்போது, இந்த இனத்துக்கான பேரழிவு உள்ள வரும்போது அவனை எப்படி கூப்பிட முடியும்? அவன் எப்படி வந்து நிப்பான்? ஏண்டா எல்லாரும் எங்களை அடிக்கிறீங்களாடா ஜாதி வெறி ஜாதி வெறின்னு, நாங்க எதுக்குடா வரணும், சாவுங்கடான்னு சொன்னா அவன் மட்டுமா? 5 பேர் கொண்ட குறவர் குடியாக இருந்தாலும் அவனும் இந்த மண்ணுக்காக நிக்கணும். அப்ப இப்படி அடிக்கும் போது எல்லாரும் வேடிக்கை பார்க்கும்போது எல்லாத்துக்கும் நியாயம் கேட்டுவேன், நான் அதுக்கு போய் நின்னே ஆகணும், அதான் அறம். அதுல நிக்கணும்னா இல்ல இல்ல நான் போய் நின்னா என்ன சாதி வெறி, டேய் சொன்னா சொல்லிட்டு போங்கடா.
என் மண்ணை காக்க எனக்கு என்னதான் வழி இருக்கோ? எதுக்கு நான் கத்திப்பாரால நிக்கணும்? எதுக்கு 17 நாள் அக்னி வெயில்ல நான் எதுக்கு சிறையில இருக்கணும்? எதுக்கு அவனியாபுரத்துக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? நான் மாடு வச்சிருக்கேனா? ஏன் வாடி வாசல்ல ரத்தம் சிந்தணும்? அதுக்கப்புறம் Suriya ஒரு அறிக்கை விடுறாரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு, நீங்க விடலாம், தப்பில்லை, யாரை வேணாலும் எதிர்க்கலாம், அது உங்க உரிமை. நீங்க வந்து இங்கெல்லாம் சினிமாவில் அரசியல் பேசக்கூடாது. நீங்க சினிமாவில் அரசியல் பேசக்கூடாது, ரைட்டு. அரசியலுக்கு சினிமா வந்து பேசலாமா? இப்ப என்ன நேர்மை? எதுக்கு சொல்றேன்னா, மறுபடியும் நீங்கெல்லாம் எங்களுடைய எதிரின்னுலாம் நான் நினைக்கவே இல்லை. ஆனால் என் மண்ணுக்கு எதிரியாக இருந்தாலும் எமனாக இருந்தாலும் நான் விட மாட்டேன். அப்ப இவ்வளவு காசு பணத்தோட இருந்து இப்படி ஒரு ஈனத்தனமான வேலையை செஞ்சு அதுல வர்ற காசுல தான் சோறு திங்கணும்னா அது இல்ல வாழ்க்கை. 18 வருஷத்துக்கு முன்னாடியே சந்தனக்காடு பண்ணும்போது நாங்க இப்படிதான்டா இருந்தோம். இப்ப நீ எவ்வளவு தூரம் எங்களை எட்டி மிதிச்சு நீ காயப்படுத்தி கரைப்படுத்தினாலும் நாங்க அறத்தோட தான் நின்று படைப்பு செய்வோம். ஏன்னா இந்த மண்ணை காக்க இந்த மண்ணுல இருக்க பிறந்தவன் அத்தனை பேரும் தேவை. அவனுக்குள்ள இருக்கிற உணர்வை குறைச்சிட்டா ஜல்லிக்கட்டு மாதிரி எல்லாரும் நினைக்கலாம், ஜல்லிக்கட்டு தைப்புரட்சி நடக்கும்னு தான் நான் சாகணும்னு முடிவு பண்ணி தான் அவனே அப்புறம் போனது. ஆக இனியாவது திருந்துங்க. நீங்க உங்களுக்கு ஆயுதம் கிடைச்சிருச்சு, ஒரு கேமரா கிடைச்சிருச்சுங்கிறதுக்காக கலவரத்தை மூட்டாதீங்க. கொஞ்சம், ரொம்பலாம் வேணாம், கொஞ்சமா தாய்மை உணர்வோட இந்த மண்ணுல சாதி வெறிய விதைக்காம இந்த மண்ணை மக்களை பண்படுத்த படைப்பு செய்யுங்க. யாரெல்லாம் உரைக்குதோ, யாரெல்லாம் மறுபடியும் என்னை எதிர்த்து எழுதுறீங்களோ எழுதுங்க, ஒரு நொடி யோசிச்சு எழுதுங்க. என்னை காயப்படுத்துறதுனால நான் ஒரு காலமும் சிதைஞ்சிட மாட்டேன். ஏன்னா அவமரியாதையும் காயங்களும் தேவைப்பட்டா மரணமும் கிடைக்கும்னு முடிவு பண்ணி தான், அல்லது அதுதான் நம்ம சந்திக்கிற இறுதி இடமாக இருக்கும்னு போய் நின்று படைப்பு களத்திலையும் தரையில இந்த இனத்துக்கான உரிமை போராட்டத்தில் நிற்கிறப்ப எனக்கு ஒண்ணும் இல்லை, திருந்த வேண்டியவர்கள் திருந்திக்கிங்கிறது தான்.